காளையின் காதலன் KRISH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ போட்டுருக்கலாம் இல்ல. மன்றந்தாங்கல் ஒன் மேன் ஆர்மி. ஏரி குத்தி ரெட் ஆர்மி. ஏரி குத்தி வால்மீகி ராணி. அரிஞ்சுகுளம் அடங்காதவன். ஆம்பூர் ரேணுகாம்பாள் பெருமாப்பட்டு வீதியில் இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் அடிச்ச மாடு. காளையன் காதலன் KRISH. காளையன் காதலன் KRISH.
சின்ன காலை உள்ளூர் காலை சென்ற வரம் வலிட்டு உள்ளூர் கண்டுபிடி வரம் வலிட்டு லெப்ட் வரம் வலிட்டு ஆட்டோ கொண்டு வா ஆனாத்தி உங்களுடைய ஏய் சோட்டா சர்வீஸ். சீக்கிரம் பாப்பா, சீக்கிரம் பாப்பா.
யுவராணி போல் ரெடியார் பைபாஸ் ராணி மேல்பட்டி தங்கராணி ஜூனியர் மாடு.
எருத புடிச்சிட்டு போ,
மன்றந்தாங்கல் ஒன் மேன் ஆர்மி.
வெளியே புடிச்சிட்டு போ, தயவு செய்து. சின்ன மகாராணி
மாடு பேரு விருதம்பட்டு பல்சார் ராணி, பல்சார் ராஜா ரெண்டு மாடு எடுத்து வந்திருக்காங்க. பூங்குளம் மருது.
ஐம்பத்தி ஆறு நூத்தி முப்பத்தி ஏழு ஓடிய எட்டு புள்ளி ஐம்பத்தி ஆறு ரெண்டு மாதம் சம.
வீரநமலை பிடி உஷா A K express.
வாடா எல்லாருமே வாடா.
எந்த ஊர் மாடுண்ணா?
ஆ ஆ இது வந்து வெங்கடாபுரம் மாரியத்தா மாடு தான்.
எந்த ஊர் மாடு? வெங்கடாபுரம் மாரியாத்தா மாடு.
கிருஷ்ணகிரில வந்து இது பாயுது கயிறு
ஏ பின்னாடி மாடு.
இது வெங்கடாபுரம் மாரியத்தான்னு விடுறோம்னா கிருஷ்ணகிரில எல்லாம் ஃபர்ஸ்ட் அடிச்சுக்குது, மூணாவது ரெண்டாவது அந்த மாதிரி எல்லாம் அடிச்சிருக்குது.
ம்
இப்ப நேத்து வந்து பெத்தப்பேட்டில் போட்டோம், இருபத்தி எட்டாவது வாங்கியிருக்குது.
ஆ
இப்ப நேரா இங்க வந்து புடிச்சு வந்துக்கிறோம் காலை.
ஆ
நேற்று விட்டுட்டு பரிசு வாங்கிட்டு இன்னைக்கு வந்து இங்க கொண்டாந்துக்கிறோம் மாடு.
சரி சரி அண்ணா. எல்லா இடத்துலயும் பரிசுலாம் வர்றதில்லை. எல்லா இடத்துலையும் பரிசோட நல்லா கிட்ட கிட்ட.
இல்ல இல்ல போடுற இடமெல்லாம் பரிசு தான்.
ம்
உள்ள கலாட்டா எல்லாமே போஸ் எல்லாமே இருக்குது.
ம்
அப்படியே இப்படி பின்னாடி பாத்தீங்கன்னா இது நம்மளுக்கு தான், நம்ம ஃப்ரெண்டுக்கு தான்.
ஆ ஜூனியர் மாரியம்மா கருடா.
இதுவும் வந்து கருடா கருடான்னு சொல்லி விடுவோம்.
ஆ
நம்ம கேஆர்பி டேம் பக்கத்துல இருந்து சோக்காடு இருக்குது இல்லையா, பக்கத்துல இருந்து வந்து நிற்கிறோம்.
ஆமாம்மா
பேர் வந்து கருடா, அது பேரு.
கருடா.
ஆமா, இவங்க எல்லாம் நம்ம பசங்க தான், இவங்கெல்லாம் ரசிகர்.
ஆ
மாடு போடுறாங்க அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாலே போதும், நைட்டு நைட்டு யாரும் தூங்க மாட்டாங்க.
ஆ ஆ
மாடு எப்பயா போடுற, என்ன பண்றீங்க, எந்த தெருவுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவலோட எதிர்பார்க்குவாங்க எல்லாருமே.
ம் ம் ஆ
ஆமாண்ணா,
பழைய மாடாண்ணா இது?
ஆமாடா, ரெண்டு வருஷம் ஆகுது வாங்கி.
ஆ
ரெண்டு வருஷத்துல போன வருஷம் நம்ம கிட்ட எல்லாம் ஃபுல் பரிசு.
ம்
இவன் அடுத்து இப்ப இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம்.
ம் இந்த வருஷத்தில் நான் நாலாவது தெருவா?
இது வந்து மூணாவது தெரு.
மூணாவது தெரு இது.
ஆமா ஆமா. பிசுவெல்லாம் இல்லைண்ணா? பிசு கிளிப் இல்ல.
பிசு கிரிப் இல்லாமல் போகுது மாடு. பிசு கிரிப் இல்லாமல் போகிற மாடு வந்து ரேரு. அதுலேயும் கிட்ட கிட்ட வாங்கிட்டு இருக்கு மாடு. வாழ்த்துக்கள்ண்ணா.
ஆ வாழ்த்துக்கள்.
ஏரிக்குத்தி வால்மீகி ராணி வாணியம்பாடி வல்லரசு பழைய மாடு. வீராங்குப்பம் மல்லானூர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரியம்பட்டி எடுத்து வந்திருக்காங்க. இன்னைக்கு மூணாவது தெரு வாணியம்பாடி வல்லரசு. எந்த ஊர் நண்பா மாடு?
மேல் வைத்தாங்க
வைத் மேல் வைத்தனா குப்பம். மாடு பேரு
வேட்டைக்கார பீரியட்.
பேட்டை கருப்பு. வாணியம்பாடி கோலி சோடா. வாணியம்பாடி கோலி சோடா ராஜா. நம்ம ராணி அங்கே இருக்காங்க. Jolarpettai lady super star. எந்த ஊர் மாடுனா? ஆம்பூர்.
என்ன ரீடிங் போச்சு? ஒம்பது எட்டு. இப்போதைக்கு லீடிங்கில் இதுதான் இருக்குது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதே கால் ஆகுது. இப்போதைக்கு லீடிங்கில் இந்த மாடு தான். கடாம்பூர் பிஜிஎம் ராணி. எந்த ஊர் மாடையா? ஆ, பெரிய பெரிய குமேஸ்வரம். ரெண்டு மாடு என்ன தெரியுங்களா? சாத்து மதுரை சத்திரியன், சாத்து மதுரை சத்திரியன் எக்ஸ்பிரஸ்.
Kovai express.
Arangal Durgam Kovai express. Arangal Durgam Jaya Anjaneya. Ambur ex M L A Karuppu M G R ரசிகர்கள். கடாம்பூர் ஜூனியர் பாஷா ராணி மாட்டோட உரிமையாளர். உங்க பேர் என்ன? விக்ரம். விக்ரமனோட காலை. கடம்பூர் பாஷா ராணி, ஜூனியர் பாஷா ராணி. பேர்ணாம்பட்டு ராஜா சின்ன ரோஜா. மாட்டு பேர் என்னண்ணா?
ஆம்பூர் ஆஞ்சநேயா, ஆம்பூர் கிருஷ்ணா.
ஆம்பூர் ஆஞ்சநேயாவா? ஆம்பூர் ஆஞ்சநேயா, ஆம்பூர் கிருஷ்ணா, ஆம்பூர் கிருஷ்ணா, ஆம்பூர் கிருஷ்ணா.
மாட்டு பேர் என்னாச்சு?
மாடு பேரு ஏர் ஏறுகுத்தி செல்வன் எக்ஸ்பிரஸ்.
சேர்குத்தி செல்வம் எக்ஸ்பிரஸ்.
செல்வம் எக்ஸ்பிரஸ்.
செல்வம் எக்ஸ்பிரஸ் புது மாடா?
புது மாடு இது, கர்நாடகா மாடு கண்ணு.
ஆ ஒரு ஃபஸ்ட் தெருவே இதுதான்.
ஃபர்ஸ்ட் இயர் புதுசு
ஃபஸ்ட் தெரு நரியம்பட்டிக்கு என்ன வந்திருக்காங்க, புது மாடு. நீங்களாம் எந்த ஊர்? எல்லாம் ஏரி குத்தி. எல்லாம் எல்லாம் ஏரி குத்தி. வாழ்த்துக்கலாம்.
தட்டிவிடு தொட்டாதி.
வாணியம்பாடி வல்லரசு பழைய மாடு.
வருகின்ற காலை
பூங்குளம் மருது.